ஷூட்டிங் நடிச்சிட்டு இருக்காரு. என்னப்பா இந்த மணி என்ன எதுக்குடா வந்துடு அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணா அப்படின்னு கண்ணீர் விட்டேன். ஏன்டா அழுகுற, இல்லைடே இங்கே வாப்பா வெளியே வா அப்படின்ட்டு வெளியே ஷூட்டிங் எடுக்கல, வெளியே வந்துட்டார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். அங்கே கர்நாடகா போனால் கர்நாடகா வந்து கர்நாடகாக்காரங்கிறான், தமிழன் உள்ளே வரக்கூடாங்கிறான். அங்கே கேரளா போனால் கேரளாக்காரன் அங்கே உள்ளே வரக்கூடாது, தமிழன் வரக்கூடாது கேரளா அப்படிங்கிறான். இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்காரன் அவன் பார்த்து சொல்லிக்கிட்டு தான் தமிழ்நாட்டில் வந்து எல்லா மாநிலத்துக்காரன் வேலை பார்க்குறீங்க, தமிழன் வந்து மற்ற மாநிலம் விரட்டுறானடா. கேப்டன் சார் இங்கே வராருங்க vijayakanth சார், அந்த வீடு கொஞ்சம் விடுங்க, வேறு கொஞ்சம் உட்காருவார் வைப்பார், சாப்பிடுவார் அப்படின்னு. ஐயோ அவரா வராரு, எனக்கு கொடுக்குறது இங்கே வாங்க வாங்கம்மாங்க. புரட்சி கலைஞர் vijayakanth சார் வந்து ஏழு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா ஆறே முக்கால் ஆறரைக்கெல்லாம் அங்கே வருவார். எப்படி எந்திரிப்பார் தெரியாது. நாங்கள் நைட்டு போல் தூங்காமல் இருக்கோம். ஆறே முக்கால் ஆறரைக்கெல்லாம் அந்த வண்டியில் சர்ன்னு வந்துக்கிட்டு இருப்பார். எம்ஜிஆர் ரசிகர் அதே மாதிரி தான் புரட்சி கலைஞர் vijayakanth சாரும். சாப்பாடு தான் மெயின். சாப்பாடு என்னென்னு விசாரிக்கிறது, எதாக இருந்தாலும் துணிச்சலாக நிற்கிறது vijayakanth மாதிரி தான். ஒரு மாதிரி இருக்காது. அவர் இருந்தார் இன்றைக்கி சிஎம் கிட்ட போய் வாடா அப்படின்னு தோள் மேலே கையை போட்டு அவரா வா போட்டோகிராஃபர் ஒன்று போட்டாடு.
அவரு உங்க தோள் மேல கை போட்டு போட்டோ எடுக்க சொல்றாரு.
எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவர், அன்பானவர். அவர் வந்து பணம் வசதி ஏழை ஏ எல்லாம் பார்க்க மாட்டார். அவர் வித்தியாசமான ஒரு கடவுள் மாதிரிங்க. அவர் மனித கடவுள். அவர்கிட்ட பாக்கெட்டில் பணம் இருக்கோ இல்லைன்னு கிடையாதுங்க. ஏதாவது உதவி வந்தால் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதுதான் மயில்சாமி அண்ணன். ஒன்று பணம் இருந்தால் கையில் கொடுத்துருவாரு, இல்லை யார்கிட்ட வாங்கினாலும் கொடுத்துருவாருங்க. அது வந்து மயில்சாமி அண்ணன் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு படம் சிட்டிசன் தான், தலை தான். ஒரு மனிதநேயம் உள்ளவர். அவர் வந்து போல்டானவர், ரொம்ப யாருக்கும் பயப்பட மாட்டார். நியாயமாக இருந்தால் கேட்பார். ரேஸ்க்கெலாம் போவார். அப்போ அப்போ நான் ரேஸுக்கு போகாதீங்கண்ணா, அண்ணி இருக்காங்க, பசங்க இருக்காங்க, ரெண்டாவது உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, நீங்கள் வந்து தேவை, இந்த மாதிரி போய் ரொம்ப இது பண்ணாதீங்க அப்படின்னா நீங்கள் கட்டி பிடிச்சிட்டாப்புல thanks அப்படின்ட்டு. அவர் வந்து விஜய் சார் வந்து சாப்பிட்டு சைலண்டாக இருப்பார்.
சைலண்டா இருப்பாரு.
அவருக்கு நியாயமாக எந்த இதுவும் பண்ண மாட்டார்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரபல நகைச்சுவை நடிகர் சிட்டிசன் மணி அண்ணா தான் இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நகைச்சுவை கதாபாத்திரங்களை கலக்கி இருக்காருங்க. பல முன்னணி நடிகர்களோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. இப்போ கூட அவரோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்துல அசுர மனிதன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டு இருக்காரு. அண்ணா எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே.
vijayakanth எனக்கு கடவுள் மாரி அப்படின்ட்டு.
ஆமாம்,
அ உங்களுக்கும் அவருக்குமான நட்பு எப்படிண்ணே?
இந்த கண்ணுப்பட போயா படத்தை, பாரதி கணேஷ் சார் படம், பெரிய படம், மிகப்பெரிய படம். அதில் பார்த்தீங்கன்னா சிவகுமார் சார், கரண், ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டு அந்த படத்தில். நிறைய ஆர்டிஸ்ட், சிம்ரான் கிம்ரான் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க அந்த படம்.
ஃபுல்லாக ஒர்க் பண்ண கா கேப்டன் சாரு, ஆனந்தராஜ், நிறைய ஆர்டிஸ்ட்டு படம், பெரிய படம் அது. ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன். அந்த படம் வந்தால் இது இப்போ குரு உடுமலைப்பேட்டில் ஷூட்டிங்கு சென்னையில் போச்சு, வாகினி ஸ்டுடியோவில். ஒரு அங்கே போய் உடுமலைப்பேட்டில் ஒரு ஒரு ரெண்டு மாதம் பொள்ளாச்சியிலே தங்கணும் நாங்கள்.
ம், ம்.
மறக்க முடியாதது என்ன அப்படின்னா, ஒரு நாள் சிட்டிங் ச ஷூட்டிங் ஒரு நாள் போச்சு.
சரி, சரி.
கேப்டன் சார் சிட்டிங்னா அங்கங்கே எடுத்துகிட்டு போவோம், சாங் ரீடு எடுத்துகிட்டு போயிட்டு காலைல ஸ்டார்ட் பண்ணோம்னா எப்படியே போகும்போது ரெண்டு சீன் எடுப்போம், ஒரு அப்படியே அப்படி போய் எடுத்துகிட்டு போவோம்.
ஓ! சரி, சரி. அப்படியே எடுத்துட்டே போயிடும்.
ஒரு அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஹில்ஸு ம மலை, ஒரு வயக்காட்டில் அந்த குருவி பறக்கிற மாதிரி சாங் ரீடு எடுக்கணும்னு சொல்லி கேமரா ஒன்று வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தார் டைரக்டர் சார்.
Okay, okay.
நான் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன். அது அந்த வயல் காட்டு காட்டு வயலுடைய சொந்தக்காரர் வந்து யார் மேனேஜர்னு கே கேட்டிருக்காரு. அதில் யாரோ ஒருத்தன் என்னை கை காட்டி விட்டான், இந்தா நிற்கிறா பாருங்க குள்ளமாக அவர் தான். அந்த ஆள் வந்தோமே பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டையில் திரு இது திருமூர்த்தி மலை பக்கத்தில் எங்கள் ஒரு இடத்துல எடுத்துக்கிட்டு இருந்தோம். வந்தோமே சடார்னு என்னை அடிச்சிட்டாப்புல அந்த வயல்காரர் வந்து. என்ற வயக்காட்டில் எப்படா நீ சூட்டி வைக்க போய், நான் யாருன்னு தெரியுமாடா அப்படின்னு வந்து அடிச்சிட்டாப்புல. நான் என்ன அண்ணா ஏன்னா இந்த மாதிரி கேளுங்க, கன்னத்தில் அடிக்கலாமா அப்படின்னு. என்றா கன்னத்தில் அடிக்கிற, நான் யாருன்னு தெரிய மாட்டேன், வயக்காட்டில் ஷூட்டிங் வச்சுருக்கேன். நான் நேராக போய் கேப்டன்ட்ட போய் நின்று அப்படி ஷூட்டிங் நடிச்சிட்டு இருக்காரு. என்னப்பா இந்த மணி என்ன எதுக்குடா வந்துடு அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணா அப்படின்னு கண்ணீர் விட்டேன். ஏன்டா அழுகுற, என்னடா இங்கே வாப்பா வெளியே வா அப்படின்ட்டு வெளியே ஷூட்டிங் எடுக்கல, வெளியே வந்துட்டார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். சார் இந்த பையன் வந்து ஒரு வய ஒரு வயலாம் சார், யாரோ அவருக்கு இந்த வயக்காட்டில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை கன்னத்தை அடிச்சிட்டாரு அப்படின்னு. அவர் வந்து பாரு கேப்டனுக்கு கோபம், இங்கே கோயா அப்படின்ட்டு என்னார். ஏண்ட அங்கே கர்நாடகா போனால் கர்நாடகா வந்து கர்நாடகாக்காரங்கிறான், தமிழை உள்ளே வரக்கூடாங்கிறான். அங்கே கேரளா போனால் கேரளாக்காரன் அங்கே உள்ளே வரக்கூடாது, தமிழை வரக்கூடாது கேரளா அப்படிங்கிறான். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜுக்காரன் அவன் பார்த்து சொல்லிக்கிட்டு தான் தமிழ்நா தமிழ்நாட்டில் வந்து எல்லா ஸ்டேஜுக்காரங்க எல்லா மாநிலத்துக்காரங்க வேலை பார்க்குறீங்க, தமிழை வந்து மற்ற மாநிலம் விரட்டுறானடா ஏண்டா அப்படின்னு சொல்லி திட்டினார். இவனு போய் என்ன கன்னத்தில் இருக்கிற அடிக்கிற என்னை கேட்க வேண்டியதுதானே, எதுக்கு நீ அடிக்க போச்சு அப்படின்னு பேசிட்டார். பேசி இது பண்ணுவான் அவன் மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தான் அவரோட அந்த வயக்காட்டுக்காரன். அப்புறம் கூப்பிட்டார், பேச உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். இல்லை சார் நான் ஒரு சும்மா ஒரு ஷாட் எடுக்கிறாங்க போயிடுவான், எதுக்கு போயிட்டு கையில் நீட்டு கை நீட்டு அடி, கை நீட்டக்கூடாது தெரியுமா, அவங்க மேனேஜரியா, இந்த எல்லாத்துக்கும் அவன் தான் வேலை, சாப்பாடெலாம் போட்டு சம்பளம் கொடுக்குறது இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசினார். அவருக்கும் அப்புறம் தனியாக என்னை கூப்பிட்டு போயிட்டு அப்புறம் மேனேஜர்கிட்ட சொல்லி உனக்கு காசு கொடுக்குன்னு சொல்கிறாங்க உட்காரு அப்படின்ட்டாப்புல. பத்தாயிரரூவா ஐயாயிரம் கொடுக்க சொன்னார்.
<laughs> ஆ.
ஒரு பத்து ரூபா கொடுங்க அப்படின்னாரு. ஒரு பத்தாயிரம் கொடுக்க சொல்லிக்கியா வாங்கிட்டு போ, நான் சும்மா ஓரத்தை எடுத்துகிட்டு இருப்போம் புரியுதா, இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் ஷூட்டிங் அப்படின்ட்டாப்புல. அது ஒரு ஷாட் தான் எடுக்கு எடுத்து போயிருக்கலாம்.
<laughs> ஒரு ஷாட் எடுத்து போயிருக்க.
என்னை அடித்ததுனால அங்கேயே ஷூட்டிங் வச்சு கே எல்லாம் பண்ணி அப்புறம் அவனுக்கு ஒரு பத்தாயிரரூவா கொடுக்க சொன்னார். அப்புறம் பாபனை அவர் அவர் கூட இறந்துட்டார், பாவம் நல்ல மனுஷன். அவர் வந்து பத்து ரூபா கம்பெனியில் கேட்டு சூப்பர் குட் ஆஃபீஸ் கேட்டு பத்தாயிரம் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டாப்புல. அந்த அவன் வந்து அப்புறம் வந்து என்கிட்ட சாரி மன்னிச்சுங்கண்ணா, இல்லை விடுங்க விடுங்க பரவாயில்ல, நீங்கள் வயக்க இதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா. அப்புறம் அவரே கூப்பிட்டு போய் கேப்டன்னாரு, போய் சாப்பாடு வாங்கி கொடு அப்படின்னாரு. சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அது மாதிரி நிறையா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் வந்து கேரவன் கிடையாது, கேரவன் கிடையாது. நான் இது ஏற்கனவே சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன், அது இங்கேயும் நான் சொல்லிடுறேன். ஏன் தெரியுமா, கேரவன் கிடையாது. நான் எனக்கு தனி லாட்ஜ், அந்த அங்கே நாலஞ்சு மேனேஜருக்கு ஒவ்வொரு பெரிய படம் அது. ஒவ்வொரு பெரிய லாட்ஜில் வந்து ஹீரோயினி இவங்க இருப்பாங்க, அது வந்து பாபு சார் பார்க்கக்கூடாது. இன்னொரு லாட்ஜில் சில ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. இப்படி சில இப்போ நாங்கள் இருக்கிறத வந்து டெக்னீஷியன் இருப்பாங்க, dance master, fight master, artist எல்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் என்னுடைய பொறுப்பு. அவங்கெல்லாம் கரெக்டாக வந்துட்டா வர இப்போ என்னை ஒர்க் ஒர்க் பண்ணுவாங்க. போகிறா இருந்தால் என்கிட்ட சொல்லிடுவாங்க, நான் கணக்கு பண்ணி கொடுப்பேன், சம்பளம் கொடுப்பாங்க, நான் கொஞ்சம் கொடுத்துருவேன், பஸ் காசு கொடுத்துருவேன். ரூம்பு வந்தாங்கன்னா ரூம் போட்டு நம்பர் போட்டு போட விடுவேன், அப்புறம் கீழே க்ளோஸ் பண்ணிடுவேன். என் கணக்கு கொடுக்கும், என்னுடைய பொறுப்பு அது, என் வேலை அது. அதே மாதிரி காலைல வெளில நாலு ஒரு மணி ஆகிடும். உங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு நான் தூங்கிட்டு இப்போ ஒரு மணிக்கு தூங்கிட்டு மூணு மணி நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். ரெண்டு மணி நேரம் தூங்குவேன். எந்திரிச்சு அப்புறம் எனக்கு ரிசப்ஷன் போக பண்ணி சார்கிட்ட எங்கே லொக்கேஷன் கேட்டுட்டு அங்கே நான் கார் எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நீங்கள் நான் படம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் வேலை பார்த்ததுனால தான் பழகிட்டு இருக்கேன்.
ஓ! அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து இன்னைக்கு தனி படம் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்கு.
ஆ இல்லைன்னா பண்ண முடியாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஓகே. அ, அ.
அது மாதிரி மூணு நாலு மணிக்கு காலைல எழுந்திரிச்சு அந்த ஊர் அந்த எந்த கிராமம் சொல்கிறாரோ அங்கே போயிட்டு அங்கே ஒரு கேப்டன் கேப்டனும் அவங்க சிம்ரான் வந்தாங்கன்னா அவங்க தங்குறது எங்கன்னா ஷூட்டிங் டயத்தில் வந்து சாப்பிட வைக்க உட்கார்றதுக்கு யூரின் போக அந்த மாதிரி இதுக்கு வந்து கேட்கணும்.
ஓகே.
ஒரு ரூபி அப்போ கேரவன் கிடையாது. முன்னே போய் இவருக்கு தகுந்தாப்புல போய் கேட்பேன், இந்த மாதிரி கேப்டன் சார் இங்கே வராருங்க vijayakanth சார், அந்த வீடு கொஞ்சம் விடுங்க, வேறு கொஞ்சம் உட்காருவார் வைப்பார் சாப்பிடுவார் அப்படின்னு. ஐயோ அவராக வராரு எனக்கு கொடுத்துட்டு இங்கே வாங்க வாங்கம்பாங்க. நானும் ஏதாவது காசு ஒரு ஐநூறு தந்துடுறேன். ஐயோ காசெல்லாம் வேணாம் அப்படிம்பாங்க. இல்லை கொடுத்துட்றேங்க அப்படிம்பேன். சரின்ட்டு அவர் சொல்லி இதில் வந்து உட்காருவார், இங்கே ஃபேன் போட்டுருங்க வச்சுருங்க, நான் பார்த்துங்க கூட இருங்க, வேறு யாரும் உள்ளே விட வேணாம் அப்படின்றேன். உங்களுக்கு சாப்பாடு எப்போ நானும் அரேஞ்ச் பண்ணி சொல்லிட்டு வந்துடுவேன். அப்புறம் அதே மாதிரி மெயின் ரோட்டில் எங்கேயா நின்றுக்கிட்டு இருப்பேன். இவர் கரெக்டாக க உண்மையாகவே அவர் வந்து உண்மை கலைஞர். அவர் புரட்சி கலைஞர் vijayakanth சார் வந்து ஏழு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா ஆறே முக்கால் ஆறரைக்கெல்லாம் அங்கே வருவார். எப்படி எந்திரிப்பார் தெரியும். நாங்கள் நைட்டு போல் தூங்காமல் இருக்கோம். ஆறே முக்கால் ஆறரைக்கெல்லாம் அந்த வண்டியில் சர்ன்னு வந்துக்கிட்டு இருப்பார். அவர் அது கூட இருக்க அசிஸ்டண்ட்டெல்லாம் வந்துடுவாங்க. நான் எங்கேயாவது நான் கொஞ்சம் இப்போ நைட்டு மேலே வேலை பார்க்குறேன்னா கிங்ஸ் சிகரெட்டு உள்ளே ஓவராக அடிப்பேன். சரி தலைவர் வந்துக்கிட்டு பாரு வந்துட்டாரே எனக்கு சொல்லிடுவாங்க. இந்த ஃபோன் பண்ணி கேட்பேன், அந்த இங்கே லோக்கல் ஃபோன் அப்படின்னு கேட்பேன். வந்துக்கிட்டு இருக்காரு தலைவரா, கேப்டன் வந்துட்டு இருக்காருமாங்க. நான் ரெடியாக இருப்பேன். அப்போ அதுக்கு முன்னே சிகரெட்டு அடிச்சுட்டு எல்லாம் மூஞ்சியும் தொடச்சிட்டு வாயெல்லாம் இப்போ தண்ணி வாய் பிடிச்சி ஏன்னா கேட்பார், கிட்ட பேசுவார்ல பையன் எனக்கு கேப்டனா பையன் நல்ல மனுஷன் பையன் இருந்தாலும் அவருக்கு பையன் கரெக்டாக இருக்கும் வந்துருப்பேன். வந்தாருன்னா அங்கே நிற்பேன். நிற்பேன் வந்தமே வருவார், வந்தமே வர நிற்பேன். டேய் mani எங்கடா ரூம் வீடு பிடிச்சாடா அப்படின்னு கேட்பேன். இரு பிடிச்சது அண்ணா அப்படிம்பேன். அப்புறம் வாடா போகலாம் அப்படிம்பாரு. சார் இங்கே தானே இருக்கு, வண்டியில் உட்கார்றான் பாரு, இல்லை ஆ இல்லை பக்கம் தானே வாங்கின அப்படிம்பேன்.
அவர் வண்டியிலேயே கூட்டு போவாரு. ஓகே. ம்.
அப்புறம் நான் ஓடுவேன். ஏய் இவன் சொன்னால் கேட்க மாட்டான்டா, இவன் வாயில போடுங்கடா அவனை அப்படிம்பாரு, திட்டு வச்சுவார்.
<laughs>
விழுந்துடா மாட்டா வாடா உட்காரா பாரு, இல்லை வாங்கினாட்டு ஓடி போவேன். அதான் என்ன அவருக்கு எனக்கு பிடிச்சது ரொம்ப. ஓடி போய் சொன்னாலும் கேட்க மாட்டேன், வண்டியிலே உட்கார மாட்டான் அப்படின்னு சொல்லி அவர் பாசமாக திட்டுவார். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அந்த அன்புல வர கோவம்.
ஆ அப்புறம் போயிட்டு அவரை விட்டு விட்டுட்டு அவர் வீ ஒரு வீட்டில் சொல்லிவிட்டு அப்புறம் தலைவர் வர்றாரு அப்படின்னு வந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் பேசுவாங்க வைப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அப்புறம் மேக்கப் பண்ணி வருவாங்க, மேக்கப் பண்ணுவாங்க, சாப்பாடு சாப்பிட்டு வருவாங்க. டேய் பண்ணி இப்போ அங்கேயே இருப்பேன், கொஞ்ச நேரம் இருப்பேன். இருந்துட்டு அவர் சாப்பிட்டு கிப்பிட்டு கிளம்புறே அங்கே உட்காந்து ஏதாவது சொல்லிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு சொல்லியிருப்பா அப்படிம்பாரு. அதுதான் அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஆ அது எம்ஜிஆர் மாதிரி தான்.
அந்த சாப்பாடு அது.
நான் எம்ஜிஆர் ரசிகன், அதே மாதிரி தான் புரட்சி கலைஞர் vijayakanth சாரும். இவங்கெல்லாம் சாப்பாடு சொல்லியிருப்பா, எந்த கிட்ட இருக்க இல்லாத வர சொல்லியிருப்பா, உங்க கூட இருந்த வீட்டில் யாராவது இருப்பாங்க என்னென்னு கேட்டுக்க அப்படின்றாரு. நான் ப்ரொடக்ஷனில் போய் அப்பா அங்கே ஒரு பத்து பேர் இருக்காங்களா வீட்டில், இந்த தலைவர் வீட்டில் ஒரு கூட அஞ்சு பேருக்கு கொஞ்சம் கொடுத்துங்க அண்ணன் அண்ணன் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அந்த மாதிரி அது மாதிரி சாப்பாடு தான் மெயின். சாப்பாடு என்னென்னு விசாரிக்கிறது, எதாக இருந்தாலும் துணிச்சலாக நிற்கிறது vijayakanth மாதிரி தான். ஒரு மாதிரி இருக்காது. அவர் இருந்தார் இன்றைக்கி சிஎம், புரியுதுங்களா? அவர் அடிச்சுக்கிட்ட யாருமே முடியாது. எல்லாமே ஆண்டவன். எப்பயுமே அவர் வாழ்க்கையில் மறக்க முடியாது vijayakanth சார். அப்புறம் வந்து ஒரு இடத்துல ஷூட்டிங் போயிட்டு இருந்தது, வேறு இடத்துல சாங் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஊட்டிலேயே அங்கே அங்கே. அப்போ வேலை கம்மி தானே, நிறையா ஒர்க் பண்ணுவாங்க. இந்த நிறையா அவ்வளோ வேலை, இப்போ வண்டி கிண்டி அது ஜால ஒரு நாளைக்கு குறுக்கிற ஒரு நூறு இரநூறு பேர் போடுவாங்க அந்த படம். பாரதிகாரன் சார் டேரக்டரில் அது மிகப்பெரிய படங்க. அந்த படம் நல்லா போச்சு. ஒரு இடத்துல வந்து இதில் சாங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவராக தான் கூப்பிட்டாரு, டேய் mani அங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க வாடா அப்படின்னாரு. ஓ நின்னேன், கிட்ட வாடா அப்படின்னாரு. கிட்ட போய் வாடா அப்படின்னு தோள் மேலே கையை போட்டு அவரா வா போட்டோகிராஃபர் ஒன்று போட்டாடு.
அவரு உங்க தோள் மேல கை போட்டு போட்டோ எடுக்க சொல்றாரு. அ எவ்வளவு பெரிய விஷயம்னு.
நான் எட்டு இருக்கு நாங்களாம் அனுப்பிவிட்றேன். போட்டாடு வேப்பு ஆறு மணிக்கெல்லாம் உனக்கு போட்டோம், ஆறு மணிக்கு பேக்கப் ஆகுதா, ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் போட்டோம் கைக்கு வரணும் அப்படின்னு. அதெல்லாம் வந்து உண்மையாகவே வந்து vijayakanth சார்னா அது அவர் வந்து எல்லாரையும் அற அரவணைக்கக்கூடியவர், அன்பானவர். அவர் வந்து பணம் வசதி ஏழை ஏ வெளில பார்க்க மாட்டார். அவர் வித்தியாசமான ஒரு கடவுள் மாதிரி, மனித கடவுள். நான் மனிதனாக பிறந்த கடவுளுங்கிறது புரட்சி கலைஞரை தவிர வேறு யாரும் எனக்கு தெரில. அதை தெரிஞ்சது யார் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆரை நினைவாக வச்சுட்டு எம்ஜிஆர் மாதிரி இருக்குங்கிறது மயில்சாமி அண்ணன். எம்ஜிஆர் மாதிரி வாழணும்னு நினச்சது மயில்சாமி அண்ணன். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் யோசிச்சு மயில்சாமி ஃப்ரெண்டு தான் நான் கூட இருந்திருக்கேன். அது சொல்கிறேன் நான்
இல்ல அவர பத்தி நாங்க கேள்விப்பட்டோம். நெறைய என்ன உதவி கேட்டாலும் உடனே பண்ருவாரு அப்படின்ற மாரிலாம் மயில்சாமி அவர்கள பத்தி கேள்வி.
யார் மயில்சாமி அண்ணா? மயில்சாமி அண்ணன் அப்படின்னா அவர்கிட்ட பாக்கெட்டில் பணம் இருக்கோ இல்லைன்னு கிடையாதுங்க. ஏதாவது உதவி வந்தால் இல்லைன்னு சொல்ல மாட்டார். அவர்கிட்ட இருக்கு அது இல்லைன்னு சொல்ல மாட்டார். இல்லை இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார். அதுதான் மயில்சாமி. சரிடா என்ன விஷயம்னு கேட்பார். அப்படியா ஆஸ்பத்திரியா, எவ்வளோ வேணும், ஐயாயிரம் பத்தாயிரமா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பார். சரி சரி நீ போ நாளைக்கு வான்னு சொல்லி, இல்லை வா சாயங்காலம் வாடான்னு சொல்லிட்டு யார்கிட்ட ஒன்று பணம் இருந்தால் கையில் கொடுத்துருவாரு, இல்லை யார்கிட்ட வாங்கினாலும் கொடுத்துருவாருங்க. அது வந்து மயில்சாமி அண்ணன். அது வந்து அது ஒரு பிறவி குணம். அது அதான் சொல்கிறேன், கேப்டன் கேப்டன் மிகப்பெரிய இன்றைக்கி வந்து அந்த உங்கள் தொண்டர்கள்லேருந்து நம்ம கட்சியிலேருந்து இருக்காங்க. கேப்டன் தான் கேப்டன். கேப்டன் மாதிரி ஒரு பிறவி நான் உலகத்தில் நான் பார்த்ததே கிடையாது. ஆமாம், நான் ஒரு படம் நிறைய தேவன் நடிச்சிருக்கிறேன்.
ஓ! சரி, சரி. ஆ.
ஆ விடலை நான் தேவன் படத்தில் அருண் பாண்டியன் அவருக்கு அவர் நான் வந்து ஆபான் சார் ஆஃபீஸில் தான் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன்.
<laughs>
அதான் நான் ஆஃபீஸ் வேலை இருந்தேன் ஆபான் சார் ஆஃபீஸில். அப்போ இருக்கும்போது முற்றுகை காவியத்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது கேப்டன் சார்னா எங்கேயும் போக வரும். அப்போயே வேலை பார்த்து சுற்றி தெரிஞ்சவன் தான். அப்புறம் வேலையை பார்த்துட்டேன். எனக்கு இந்த உழவு தெருவில் ஒரு சீன் ஒன்று போட்டாங்க. அவரு கூட நான் செந்தில் நான் தான் அசோசியேட்டு. ஆனால் எப்படியாவது கேப்டன் சார் கூட நடிக்கணும், ஒரு டயலாக் பேசணும் அப்படின்னு. அப்போ உழவு தெரு படத்தில் இவர் சொல்லி இல்லி வச்சு டயலாக் டயத்தில் ஒரு அசோசியேட் இன்னொரு அசோசியேட்டு வேற ஆளை மாற்றிட்டாப்புல. அப்போ செந்தில் நான் சார் ஃபீல் பண்ணாடா உனக்கு தாடா போட்டேன் மாற்றிட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படி நான் என்னடா பண்ணுறது அப்படின்னாரு செந்தில் நாதன். அதெல்லாம் விட நான் இன்றைக்கி ஒரு நாள் கேப்டன் எப்படியா நடிச்சிருவானே அப்படின்ட்டு நான் விஜய் இது பண்ணேன். தேவன் படம் தேவன் படம் நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
அதான் நீங்க vijayakanth அவர்கள பத்தி சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் அவ்ளோ நெகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாரியும் ஒருத்தர் இருந்து இருக்காரு அப்படின்னு.
ஆமாம், சந்தித்து நேராக இப்போ நம்ம சரோஜாதேவி மேடம் வந்து நான் படத்தெல்லாம் பார்த்துருக்கேன். நேராக நடிக்கும் போது அதோட அனுபவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தலைவர் எம்ஜிஆரை வந்து மீட்டிங் எங்கே இருந்தாலும் போய் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நேராக பேசுனது கிடையாது. ஆனால் நேராக பேசுனது வந்து நம்ம சரோஜாதேவி மேடம். அப்படி பாசமாக தான் நான் யார் என்னன்னு தெரியுது. அந்த மாதிரி தான் கேப்டன் சார் நான் கூட இருந்திருக்கிறேன், வேலை பார்த்துருக்கேன். அப்போ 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 தான் நமக்கு தெரியுது. இது மாதிரி இப்போ நிறையா சொல்ல சொல்லப்போனால் நிறையா பேர் நம்ம விஜய் சார் கூட நடிச்சிருக்கிறேன், அவர் கூடயே.
அதான் பல முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்காரா?
பகவதி நடிச்சிருக்கிறேன். பகவதி அவர் கூட சூப்பர் சீன் அது வேறு. இப்போ இன்னைக்கு கூட எஸ் அதை போடுறாங்களாம், அவர் என்ன சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்களாம் சொல்கிறாங்க.
இப்ப கூட ரீ ரிலீஸ் ஆச்சுண்ணே சமீபத்தில கூட அந்த படம் வந்து.
அது ஆ ரீ ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அவர் அது ஒரு சூப்பர் படம் பகவதி, அதெல்லாம் நடிச்சிருக்கேன்.
நம்ம சிட்டிசன்லயுமே ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தீங்க அது.
சிட்டிசனில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு படம் சிட்டிசன் தான், தலை தான். அவர் மனிதநேயம் உள்ளவர். அவர் வந்து போல்டானவர், ரொம்ப யாருக்கும் பயப்பட மாட்டார். நியாயமாக இருந்தால் கேட்பார், அவ்வளோதான். நான் அநியாயத்துக்கு போக மாட்டார். அவரு ஒரு ஸ்டைல் அது.
இல்ல நீங்க ரெண்டு பேருமே நடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஒற்றுமைன்னு ஏதாவது சொல்ல முடியுமாண்ணே?
இல்லை, இவர் கேரக்டர் வேறு, அவர் கேரக்டர் வேறு. அவர் தலை வேறு. அவர் வந்து விஜய் சார் வந்து சாஃப்ட்டு சைலண்டாக இருப்பார்.
சைலன்ட்டா இருப்பாரு.
அவருக்கு நியாயமாக எந்த இதுவும் பண்ண மாட்டார். இவர் வந்து தலை வந்து அப்படி கிடையாது, ஜாலியான டைப், எல்லோரும் நல்லா பேசுவார் வைப்பார், அவர் உதவி பண்ணுவார்.
ஜாலியான கேரக்டரா?
ஆமாம், எனக்கு வந்து என்ன வேணும்னு கேட் கேட்டார். நான் ஒரு முறை பார்க்க போனேன் ஷூட்டிங் டயத்தில், பேசினார். தோ தோள் மேலே கை போட்டுக்கூடாது, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, அம்மா இருக்காங்க, அம்மா எங்கே அப்படின்னு கேட்டு ஃபேமிலியோட வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓ! சரி.
அந்த அளவுக்கு நான் விஜய் சார்கிட்ட பழகினது கிடையாது.
ஓ! அஜித் சார் பழகுன அளவுக்கு விஜய் சாரோட பழகுனது ஏதாவது
ஆ ஆமாம், சொல்கிறேன், தோள் மேலே கை போட்டுருவார், உட்கா எப்படி இருக்கீங்கன்னு உட்கார வச்சார், போங்க வாங்கன்னு சொல்லுவாப்புல. என் என் இல்லை என் பேர் mani, அவங்க அப்பா பேர் சுப்பிரமணி சார்.
அந்த மரியாதை இருக்குது. ஓகே.
அது என்னென்னு தெரியாது, ஆனால் என்னை மரியாதை தான் இப்போ சார் நானும் அண்ணன்னு சொல்லுவேன், மரியாதை பேசுவார்.
அது
அது மாதிரி இப்பயும் வந்து அண்ணி, எங்கள் அண்ணி நான் சாலினி அண்ணி இன்னும் நான் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்காங்க, அண்ணின்னு பேசுவேன், அண்ணன்னு எப்பயுமே இப்பயும் நான் கான்டாக்டில் இருக்கேன். நான் வீட்டுக்கு போக மாட்டேன். என் மேலே அன்பாக இருப்பாங்க. அவர் ரிஷாத்துலேருந்து உங்கள் பையன் தம்பி இருக்கார்ல, அவர் அண்ணன் வந்து அண்ணன் எனக்கு ரொம்ப அவர்கிட்ட இருந்து உதவி என்ன வேணும்னு கேட்டு நான் வேணான்னு சொன்னாள் அஜித் அண்ணன்ட்ட. ஆனால் வந்து நான் கேட்டது கிடையாது.
அவரே கேட்டுமே நீங்க வந்து கேட்டது கிடையாது.
ஆ ஆமாம், வே வே என்ன வேணும்னு சொல்லி விட்டு தோளில் கை போட்டு தனியாக கூப்பிட்டு எதாவது வேணுமான்னு கேளுங்க அப்படின்னாரு.
எந்த ஒரு இது.
பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு நாள் பார்க்க போகும்போது அந்த கேன் இதுக்கு அடையாளம் இருப்பாங்கள்ல, உள்ளே விடலை. நான் நின்றுக்கிட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு உள்ளே இருந்து பார்த்துட்டு எப்படின்னாரு, அவரை விடுங்க அப்படின்னாரு. நான் போனேன், என்னண்ணே இந்த மாதிரி உள்ளே விடலண்ணா, அவங்க யாருன்னு தெரியாதுங்க, புதுசு இல்லை, அவங்க உங்களை பற்றி யாருன்னு அவருக்கு தெரியாதுன்னாரு. ரொம்ப சாப்ப கரெக்டாக உங்களை பற்றி யாருன்னு அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பேசினார். சும்மா பார்க்க வந்தேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் பார்த்து பேசினேன். சாப்பிட்டீங்களா? இல்லை பார்க்கலான்னு வந்து மைண்டு வந்து பார்க்கலாம்னு பக்கத்தில் வந்துச்சுன்னு பார்த்தேன் அப்படின்னேன். அது ரெண்டு நாள் கழிச்சு வா ஏவி ஸ்டுடியோ போனேன். அப்போ தான் உள்ளேருந்து செட்லேருந்து வேகமாக வந்தார். நான் வெளியே கதவு என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறேன், வேகமாக வந்து தோள் மேலே கைப்பட்டு வெளியே கூப்பிட்டு வந்துட்டார். வெளியே டக்கு டக்குன்னு என்னென்ன அப்படின்னேன். வாங்க எதாவது சாப்பிட்றீங்களா? ஒன்றும் வேணாம். நேற்று வந்தீங்களா? ஆமாம், ரொம்ப ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தேன். ஆமாம், இதான் வேணுமா? சும்மா சொல்லுங்கள் அப்படின்னாரு. இல்லை ஒன்றும் வேணாம். இல்லை இது எதாவது வேணும், எதாவது என்ன வேணாலும் உடனே சொல்லுங்கள், நான் உடனே சொல்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் வேணாண்ணே அப்படின்னேன். என்ன என்ன வேணும்னு கேளு அப்படின்னாரு. நான் சொன்னேன், ரேஸுக்கு போகாதீங்கண்ணே, எனக்கு அது போதும் அப்படின்னு. எனக்கு அந்த டயத்தில் எனக்கு கையும் இல்லை காலும் இல்லை, எனக்கு தேவை கிடையாது.
அப்ப அந்த ஆப்ரேஷன் நடந்த சமயமா?
இல்லை இல்லை ஷார்ட்லாம் ரேஸ்க்கெலாம் போவார். அப்போ அப்போ நான் ரேஸுக்கு போகாதீங்கண்ணே, அண்ணி இருக்காங்க, பசங்க இருக்காங்க, ரெண்டாவது உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, நீங்கள் வந்து தேவை, இந்த மாதிரி போய் ரொம்ப இது பண்ணாதீங்க அப்படின்னு என்னை கட்டி பிடிச்சிட்டாப்புல, thanks அப்படின்ட்டு. அது மறக்க முடியாத விஷயம் அது. இது இது வந்து அண்ணன் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு நல்ல மனுஷன். நிறையா உதவி பண்ணியிருக்கார் சார், தெரியாமல். ஆமாம் சார், எனக்கு தெரியாது, நான் கண்ணார பார்த்துருக்கேன்.
அ அதே மாரி இப்போ அஜித் சார் நீங்க ரேஸ்க்கு போக வேணாம்னு வேற சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்
இல்லை இல்லை நான் சொல்ல எனக்கு இதான் அந்த வார்த்தை நான் சொன்னேன், அவர் அவருடைய இஷ்டம் இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலக அளவில் பெரிய அளவில் பாராட்டும், அதுவும் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாப்புல. மே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பாராட்டிருக்காங்க, அவார்டு வாங்கிட்டாப்புல, பத்து வருஷம் அவார்டு. அது அவருடைய ஸ்டைல் அது. அவர் அதெல்லாம் இது பண்ண நம்ம மனசில் சொன்னோம், அவ்வளோதான்.
நம்ம ஒரு அக்கறையில சொல்றது.
ஆ அவ்வளோதான் தவிர அது அது அவங்க அண்ணி கூட சொல்லியிருப்பாங்க, சாலினி அண்ணி கூட சொல்லியிருப்பாங்கல்ல.
ஓகே. ம். ரசிகர்களே நெறைய பேர் சொல்றாங்க.
ஆ சொல்லியிருப்பாங்க. நானும் ஒரு ஆள், அவ்வளோதான்.
அ ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளோ நேரம் பல தகவல எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நன்றி, வணக்கம்.